பறக்கும் படை தாசில்தார் வருவாய் ஆய்வாளரை மாற்ற வயிற்றில் அடித்துக்கொண்டு எரிவாயு நுகர்வோர் கூட்டத்தில் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் எரிவாயு நுகர்வோர் சங்கம் மற்றும் முகவர்கள் கூட்டம் மாவட்ட வழங்கல் அலுவலக கண்காணிப்பாளர் தங்க பெருமாள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான சந்திரமோகன் பேசும்போது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அனைத்து உணவு விடுதி, தேநீர் கடைகளிலும் வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர்கள் பயன்படுத்துவது பறக்கும் படை தாசில்தார் விஜயகுமார், பறக்கும் படை வருவாய் ஆய்வாளர் சுரேஷ் ஆகியோர் எவ்வித நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை இவர்கள் மீது மாவட்ட வருவாய் அலுவலர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் வெளி மாநிலங்களுக்கு ரேஷன் அரிசி கடத்தப்படுவதை இவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கிட்டம்பட்டி குடியிருப்பு பகுதியில் இயங்கி வரும் எரிவாயு சிலிண்டர் குடோனை வேறு பாதுகாப்பான பகுதிக்கு மாற்ற வேண்டும் என பல கூட்டங்களில் தெரிவித்தும் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மேற்படி குடோன் உரிமையாளர்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மேற்படி அதே இடத்தில் பெரும் வெடி விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆனால் அங்கே வைத்து இயங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துணையாக இருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து முறையிடுவேன். இவ்வாறு சந்திரமோகன் பேசினார். இந்த கூட்டத்தில் IOC துணை மேலாளர் ராய்டன், எரிவாயு முகவர்கள் இந்தியன் ராமமூர்த்தி, லோகேஷ், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் அன்புச்செழியன், நுகர்வோர் சங்க பிரதிநிதிகள் அக்கண்ணன், தேவராஜ், டேனியல் சக்கரவர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறவங்க கொண்டு போகல, போகாத முறையான சந்தில போய் கொடுக்குறாங்க என்பதுதான் நான் பதிவா இங்க செய்கிறேன். ஆகவே நாம் 6 மாதம் நடத்தக்கூடிய இந்த கூட்டத்துல மாவட்ட வழங்கல் மற்றும் DRO அவர் உத்தரவின்படி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மக்களுக்கு எந்தவித புகாரும் இல்லாமல் விநியோகம் செய்யப்படுவதை நான் பாராட்டுறேன். எனக்கு ஒரே வருத்தம், போன மீட்டிங் என்ன பாராட்டினா நீங்க கொண்டு வந்து பண்ணி கொடுத்துருக்கு திட்டம்லாம் போட்டீங்களா? என் பேரே இல்லைங்கிற பாருங்க. போன கூட்டத்துல நான் வந்து அவ்வளவு பாராட்டி தமிழக அரசை பாராட்டுறேன், கலெக்டரை பாராட்டுறேன், முதலமைச்சரை பாராட்டுறேன். அதை நீங்க பதிவு பண்ணாம அதை நீங்க விட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ முதலமைச்சரை பாராட்டுறது, கலெக்டரை பாராட்டுறது, மாவட்ட வழங்கல் அலுவலகத்துக்கு வந்து என்ன உங்களுக்கு என்ன ஒரு என்ன சொல்றது, பூச்சாண்டியா? பாருங்க, பேரே இல்லை பாருங்க, எங்க இருக்கிறீங்க?
ஆக பதிவு பண்ணணும். நாங்க சொல்லுகின்ற எல்லாமே நீங்க பதிவு பண்ணுங்க என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்க நம்ம கிட்டப்பட்டியில மிகப்பெரிய ஒரு குடோனு சுத்தி பாத்தீங்கன்னா வீடுதான் இருக்குது. அங்க பாருங்க, கேஸ் சிலிண்டர் வச்சு அங்கிருந்து கொண்டு போய் விநியோகம் பண்றாங்க. அது வெடிச்சதுன்னா ஒரு ஊரே காலியாயிடும். ஏற்கனவே பழையப்பட்டியில சிலிண்டர் வெடித்து பல பேர் வந்து அப்படியே என்ன சொல்றது, இந்த கருவாடு மாதிரி கருகி போயிட்டாங்க. அவங்க உயிரே சதையெல்லாம் போய் சோத்துல போய் அப்படி ஒட்டி, அது ஏதோ போய் ஒட்டிச்சு, அந்த மனுஷன் தெரியுமா? அவ்வளவு பாதிப்பாகி பழையப்பட்டி வாங்கியும் மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுத்தாங்க, சிலிண்டர் வெடிச்சு தான் இந்த விபத்து ஏற்படுதுன்னு சொன்னாங்க. பல பேர் வந்து வெடிகுண்டு பட்டாசு வெடிச்சுதான் வெடிச்சிருந்தாங்க. ஆனா சரையும் மேடம் தான் சொன்னாங்க, ஆய்வு பண்ணி உண்மையான தகவல் கொடுத்தாங்க. கேஸ் சிலிண்டர் வெடிச்சு தான் இந்த ஆபத்து விபத்து ஏற்பட்டதுன்னு நாங்க சொல்றோம். பல முறை சொல்றோம். அந்த கிட்டப்பட்டியில நீங்க வந்து யாரு அனுமதி நீங்க அனுமதி கொடுத்தீங்க? நான் கேட்கறேன், ஒரு தமிழன், பச்சை தமிழன் நான் பேசுறேன். ஓட்டு போடுற உரிமை எனக்கு இருக்கு. இந்திய நாட்டின் பிரச்சனை. அப்ப நாங்க சொல்லுகின்ற புகார்களை ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? பல முறை சொன்னீங்க, நாங்க வந்து குடோன் வேற இடத்துக்கு மாத்துறோம், வேற இடத்துக்கு மாத்துறோம், மாத்துறோம்னு. எங்கேயும் நடவடிக்கை எடுத்தீங்க? எடுக்கலையே. என் வயிறு எரியுதே, என் வயிறு எரியுதே. பலாயிரம் பேர் செத்து போன யார் போய் சொல்லுங்க? மாவட்ட ஆட்சியர் போய் சொல்லணும், முதலமைச்சருக்கு. சும்மா இல்ல. நாங்க வந்து சும்மா இந்த டீ பிஸ்கட் கேக்கு தின்னுட்டு நாங்க வரல. அந்த குடோனை உடனடியாக மாற்றப்படவில்லை என்றால் நான் அங்கேயே உட்காந்துக்குவேன், சீ குளிப்பேன், விடவே மாட்டேன். பல முறை அதை சொல்றியா? பல முறை சொல்றான். இந்த பறக்கும்படை தாசில்தார் என்ன பண்றாரு? பறக்கும்படை ஆளை என்ன பண்றாரு? போய் செக் பண்ணி பார்க்கணும்ல. மாமூல் வாங்குறது மட்டும் நீங்க ரேஷன் கடை இந்த மாதிரி மேஸ்திரி மாமூல் மட்டும் மாசம் மாசம் வாங்குறீங்கல்ல? நான் கேட்கிறேன், குற்றச்சாட்டு பதிவு பண்றேன். இந்த பறக்கும்படை ஆளை பறக்கும்படை தாசில்தார் நடவடிக்கை எடுக்கிறேன். எல்லாமே டிஎஸ் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. மொத்தமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் பயங்கரமா குற்றச்சாட்டு சொல்றேன். நீங்க எல்லா இடத்துலயும் போய் மாமூல் லஞ்சம் வாங்குறீங்க என்பதை பதிவு பண்றேன். பறக்கும்படை தாசில்தார் மாமூல் கொடுங்க. நான்.